Kpy Bala இப்படி மாட்டிப்பாருன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா ரீசன்ட் டைம்ஸா மக்களுக்கே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்துச்சு. Kpy பாலாட்ட இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு, எதுக்காக kpy bala இப்படி ஹெல்ப் பண்றதெல்லாம் ஷூட் எடுத்து ஒரு மாதிரி பப்ளிசிட்டி எதிர்பார்த்துட்டு இருக்கான், அப்ப kpy bala வந்து ஏதாச்சும் கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கானா, இல்ல kpy bala வந்து யாருக்கு ஏதாச்சும் பினாமியா இருக்கானா, எப்படி இவ்வளவு பணம் kpy பாலாட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ரீசன்ட் டைம்ஸா மக்களுக்கு சின்ன குழப்பம் வந்துச்சு. அது வர்றதுக்கான காரணம் என்னன்னா, kpy bala சின்ன சின்னதா உதவி பண்ணிட்டு இருக்கும்போது பெருசா மக்களுக்கு தெரியல. ஆனா கடைசியா ஒண்ணு சொன்னாரு, நான் ஹாஸ்பிட்டல் கெட்ட போறேன்னு சொல்லி ஒண்ணு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் மக்களுக்குள்ளே ஒரு குழப்பம் வந்துச்சு, ஒரு கொஸ்டின் வந்துச்சு, இவ்வளவு பணம் kpy பாலாட்ட எங்க இருந்து வந்துச்சு, ஏதாச்சும் பெரிய சொத்து வச்சிருக்காரா, இல்ல யாருக்கிலேயாச்சும் பெரிய லெவல்ல இருக்காரா, அதனாலதான் இவ்வளவு பணம் வெளியே வருதான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் வந்துச்சு. இப்போ நேத்துல இருந்து kpy பாலாவை பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. kpy bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, வெளியே இருந்து நிறைய பணங்களை உள்ள கொண்டு வந்து மக்களுக்கு உதவி பண்ற மாதிரி பண்ணி மக்கள் கிட்ட அப்படியே ஒரு நல்ல பேர் எடுத்து அது மூலமா மக்களோட ஆட்சியவே மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த கவர்மெண்டே மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி தான் நேபாளில் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்து வெளியே போட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா kpy bala நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பார்ல, பைக் கொடுத்திருக்காரு, ஆட்டோ கொடுத்திருக்காரு, ஆம்புலன்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த வண்டிக்கான நம்பர் பிளேட் எல்லாம் மறைக்கிறதுக்கான காரணம் என்ன, கடைசியா கொடுத்த ஆம்புலன்ஸ்க்கான நம்பர் பிளேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய லக்ஸரி காருக்கான நம்பர் பிளேட் எல்லாம் சொல்லி பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை நம்ம மொத்தமா பாத்திரலாம். அண்ட் இங்கே எனக்கு ரெண்டு விஷயங்கள் டவுட் இருக்கு. இந்த சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேபாளில் நடந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்கல்ல, ஏன்னா நேபாளில் நடந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஜென்சி கிட்ட எல்லாருமே சேர்ந்து இந்த நேபாள் நாட்டே மொத்தமா எரிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு போராட்டம் போச்சு. அந்த போராட்டத்துக்கான காரணம் சோசியல் மீடியா தான். அந்த விஷயத்த kpy bala கூட கனெக்ட் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி நம்ம நாட்டுல நடக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி நடந்துட்டு அப்படிங்கறதா என்னோட கருத்தா இருக்குது. ஆல்ரெடி நீங்களே பண்ணிட்டீங்க, உங்களுக்கே அறியாம ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இங்கேயே ஒரு விஷயத்த ரெக்யூஸ்டா வச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோ முடிஞ்சுன்னா உங்களோட தாட் எப்படி வேணா இருக்கலாம். kpy bala ஸ்டார்டிங்ல சின்ன சின்னதா உதவி பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு அவன் மேல ஒரு நல்ல மரியாதை இருந்திருக்கும். ஆனா ரீசண்டா அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் கெட்ட போறேன்னு சொல்லி சொன்னோன்னே கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு டவுட் வந்திருக்கும்ல. அப்படி டவுட் வந்துருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போய் போட்டிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாம மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, அப்பதான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு ஷேர் ஆகும். சரி, ஓகே. kpy பாலாவால இவ்வளவு சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் டாபிக்கை மட்டும் தள்ளி வச்சுட்டு மற்ற டாபிக்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சம்பாதிக்க முடியும். ஒண்ணுமே இல்லை ப்ரோ, இந்த விஜய் டிவில நிறைய பேர் ஷோ பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இந்த காமெடி பண்றது அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஷோ பண்றாங்கல்ல, அந்த ஆட்கள் எல்லாருமே நல்லா தான் ஏர்ன் பண்ணுவாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க வந்து சாதாரணமா ஐயாயிரத்துக்கோ பத்தாயிரத்துக்கோ அங்க நடிக்கிறது கிடையாது. எல்லாருக்குமே நல்ல சேலரி இருக்கும். சும்மா அவங்கள பத்தி எடுத்து பாருங்களேன், அங்க இருக்க நிறைய பேர்கிட்ட பிஎம்டபிள்யூ கார் இருக்கும், நிறைய பேர் பயங்கரமான வீடு கட்டியிருப்பாங்க ரீசெண்டா. சும்மா எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த லெவலுக்கு அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும். அது மட்டும் இல்லாம நிறைய ஈவென்ட் பண்ணுவாங்க, ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, ஃபாரின்ல போயெல்லாம் ஈவென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த லெவலுக்கு மணி வரும். பட் மற்ற ஆட்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கார் வாங்குறது வீடு வாங்குறதுன்னு சொல்லிட்டு தன்னோட குடும்பத்தை மட்டும் பார்த்தாங்க. பட் kpy bala என்ன பண்ணாருன்னா வெறுமனைக்கு ஒரு வீடு மட்டும்தான், அவங்களும் அமுதவாணனும் ஒரே வீட்டில் இருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். வீடை மட்டும் எடுத்துட்டு மற்ற காசு எல்லாமே எனக்கு யாருமே கிடையாதுல்லன்னு சொல்லிட்டு மக்களுக்காக உதவி பண்ணிட்டு இருந்தார். பைக் வாங்கி கொடுக்கறது, ஆட்டோ வாங்கி கொடுக்கறது, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தாரு. பட் அங்க kpy bala ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அவர் கொடுத்த எல்லா வண்டிக்கான நம்பர் பிளேட்டை ஹைட் பண்ணியிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனல் என்னால் கவனிக்க முடிஞ்சுச்சு. ஃபோன் கால் போட்டு kpy பாலாட்ட டைரக்டா பேசுறாங்க. அப்போ kpy பாலாக்கான ஆன்சர் எப்படி இருக்குன்னா கிளியரா இல்லை, கொஞ்சம் திணறின மாதிரி தான் இருக்கு. அவர் சொல்றது என்னன்னா, என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குன்னு சொல்றாரே தவிர நான் ஏன் ஹைட் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த கரெக்டா சொல்ல மாட்டேங்காரு. அவர் ஹைட் பண்ண விஷயத்தை எப்படி சொல்றாருன்னா, அது வந்து நேம் மாறி இருக்காதுல்ல, பழைய ஆள் நேம்ல தானே இருந்திருக்கும், அது நாங்கள் செகண்ட்ஸ்ல தான் வாங்கி கொடுத்துருப்போம், அதனால நான் ஹைட் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு தவிர கரெக்டான கிளாரிட்டி அங்க இல்லைங்கிறத என்னால சொல்ல முடியுது. சரி, ஓகே, அவரால் அவர் ஏர்ன் பண்ணதை வச்சு பைக் வாங்கியிருக்க முடியும், அவ்வளோ ஆட்டோ கொடுக்க முடியும், கண்டிப்பாக ஆம்புலன்ஸ் வாங்க முடியும், அவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபாரின்ல போய் ஈவென்ட் பண்ணால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பத்தாயிரம் ஐயாயிரம்லாம் கிடையாது, அறுபதாயிரம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி தான் அவங்களுக்கு கிடைக்கும். நல்லாவே ஈவென்ட் பண்ணிட்டு இருந்தாரு kpy bala. But ரீசெண்டா பெருசா எந்த ஒரு ஷோவும் பண்ணல. இப்போ கடைசியாக ஒரு படம் மட்டும் தான் பண்ணியிருக்காரு. அந்த படத்தையும் எஸ்கே கூட கனெக்ட் பண்ணி பயங்கரமா பண்ணாங்க. அங்கதான் நீங்க எல்லாருமே நேபாளில் நடந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்க, கடைசியில் சொல்றேன், ஓகேவா? ஸோ அவர் ஏர்ன் பண்ண விஷயத்தை வச்சு இவ்வளோ அவரால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா அவருக்கு அவர் எதுவுமே பெருசாக பண்ணிக்கிட்ட மாதிரி நம்மளுக்கு தெரியல, எல்லாத்தையுமே வெளியே கொடுத்தார். ஆனால் இப்போ கடைசியாக ஒன்று சொன்னார் தருமா, நான் ஹாஸ்பிட்டல் கெட்ட போறேன்னு சொல்லிட்டு அங்கே தான் எல்லாருக்கும் டவுட் வந்துச்சு. ஏன்னா ஹாஸ்பிட்டல் கெட்டுறது சும்மா கிடையாது, பல கோடி தேவைப்படும், பல கோடி தேவைப்படும். அதுவும் ஃப்ரீ ஹாஸ்பிட்டல். இப்போ நார்மலாக இப்போ கடைசி அந்த ஃபோன் கால் ஒரு சேனலில் பேசியிருக்காரு kpy bala. அதில் அவர் சொல்றது என்னன்னா, ஹாஸ்பிட்டல் கெட்டலை, கிளினிக் தான் கெட்ட போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. நார்மலா ஒரு கிளினிக் கெட்டுறது அவர் சைட்ல இருந்து அவர் எப்படி சொல்றாருன்னா, அது என்னோட சொந்த இடம், ஒரு பில்டிங் நான் கெட்ட போறேன், ஒரு ஒரு டாக்டரை வைக்க போறேன், ரெண்டு நர்ஸை வைக்க போறேன், ரெண்டு பெட் எடுத்து போட போறேன், இவ்வளோத்துக்கும் மாசம் பார்க்க போனா ஒரு எண்பது தொண்ணூறு ஒரு ஒரு லட்ச ரூபா வருமா, அதெல்லாம் என்னால் ஒரு ஈவெண்ட்ல என்னால் எடுத்துட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. பட் இங்க எனக்கு என்னன்னா, ஒரு கிளினிக் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டாவது, நீங்க ஃப்ரீன்னு சொல்றீங்க. இப்போ நார்மலா எமர்ஜென்சிக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சிம்பிளான கிளினிக்கா இருந்தாலுமே ஃப்ரீ அப்படிங்கும்போது கண்டிப்பா கஷ்டப்படுற மக்கள் எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா மாசம் ஆகிற எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது அதிகம் தான், அதிகமா வரும். ஏன்னா மெடிக்கல் சம்பந்தமா நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கும், மெடிசன் வாங்க வேண்டியிருக்கும், இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது அதெல்லாம் ஃப்ரீயா கிடைக்காது. அப்போ அது நீங்க ரீஸ்டாக் பண்ணிட்டே இருக்க வேண்டியிருக்கும், அதுக்கு பயங்கரமா செலவாகும். ஆனா அதை அவர் கரெக்டா பேசாம மாசம் என்ன ஒரு எண்பது ரூபா வருமா, அதெல்லாம் நான் வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணாலே பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்றது என்னால இங்க ஏத்துக்க முடியல. அது உண்மையாவே நம்ம வந்து kpy bala மேல ஒரு சந்தேகப்படுற விஷயமா வருது. ஆனா இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அவர் ஹெல்ப் பண்றாரு இல்ல நான் சொல்லவே மாட்டேன், நல்லாவே பண்றாரு, நல்ல மனிதர் தான். ஆனா எங்கேயோ அவர் மேல சந்தேகப்படுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை, ஓகேவா?
இப்போ ஓகே, இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் மேட்ரு இப்போ கிளினிக்குன்னு மாத்திட்டாரு. கிளினிக்னாலுமே பயங்கரமா எக்ஸ்பென்சிவ் ஆகும். அதுக்கான அமௌண்ட் வந்து அவர் சொல்றது மாசம் இவ்வளோ தானேன்னு சொல்லி சொல்றாரு. சரி ஓகே. அடுத்ததா அந்த ஆம்புலன்ஸ் மேட்ரு இருக்குல்ல, அந்த ஆம்புலன்ஸ்க்கான நம்பர் வந்து ஒரு லக்ஸரி காருக்கான நம்பர் அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா போட்டே காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கூட சொல்றாங்க, ஆமா ப்ரோ அந்த ஆம்புலன்ஸ்க்கான நம்பரை நான் வந்து ஆப்ல செக் பண்ணேன், அந்த ஆப்ல வந்து ஆக்சுவலா அது வேற ஏதோ காரை தான் காமிக்குது, வேன்லாம் காமிச்ச மாதிரி இல்ல, அது உண்மையாவே ஃபேக் அப்படிங்கிறத எடுத்து சொல்றாங்க. அப்போ எப்படி ஃபேக்கான ஒரு நம்பர் பிளேட் வந்துச்சு? இதை kpy bala பார்க்காம இருந்தாரா? கண்டிப்பா அவர் தானே ஹெல்ப் பண்றாரு. ஏன்னா அவர் தான் அங்க போய் கொடுக்குறாரு, ஷூட் பண்றாரு, அவர் கையில தான் டாக்குமெண்ட் இருக்குன்னு சொல்றாரு. அப்ப கண்டிப்பா அவர் பேக் செக் பண்ணிருப்பாரு. எப்படி ஒரு ஃபேக்கான நம்பர் பிளேட் அங்க வந்துச்சு? மத்த வண்டிக்கான நம்பர் பிளேட்டை மறைக்க காரணம் என்ன? அப்போ எல்லாமே ஒரு ஃபேக்கான வண்டியா? எல்லாமே ஃபேக்கான வண்டியா? செகண்ட்ஸ்ல தான் வாங்குறீங்க, அது இல்லை நான் சொல்ல மாட்டேன், செகண்ட்ஸ்ல தான் வாங்குறீங்க. நம்பர் பிளேட்டை மறைச்சிருக்கீங்க அப்படிங்கும் போது ஒரு வண்டியில நம்ம சந்தேகப்பட்டதுனால எல்லா வண்டியும் இப்போ சந்தேகத்துல வருது. அப்ப எல்லாமே ஃபேக்கான வண்டியா? எல்லாமே நீங்க வந்து ஒரு ஷூட் மாதிரி பண்ணி ஏழை மக்களை ஏமாத்துற மாதிரி பண்றீங்களா? கஷ்டப்படுற மக்கள்கிட்ட போய் நம்ம ஈஸியா கனெக்ட் ஆயிட்டோம்னா அவங்கள வச்சு அடுத்த ஸ்டெப் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு மூவை பண்றீங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் என்னோட கொஸ்டினாவும் இருக்குது. கண்டிப்பா உங்கள கூட நிறைய பேர் போய் போய் செக் பண்ணி இருந்திருப்பீங்க. ரெண்டாவது, நேபாளில் ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல, இப்போ நேபாள் நீங்க கவனிச்சிருப்பீங்க, பத்தி எரிஞ்சிச்சு நாடே. அது வந்து சோசியல் மீடியா தான் காரணம். அங்குள்ள ஜென்சி கிட்ட எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்க. அதான் ஆக்சுவலா இப்ப kpy bala கூட கனெக்ட் பண்ணி சொல்றாங்க. அதே மாதிரி தான் நம்ம நாட்டிலையும் ஆக போகுது. kpy bala இந்த மாதிரி மக்கள்கிட்ட எல்லாம் போய் அப்படியே ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு கடைசியில நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி வரும்போது அதை கொளுத்தி போட்டு kpy bala உள்ள வந்து ஏதாவது ஒன்று பத்தி எரிய வச்சாருன்னா மக்கள் எல்லாரும் kpy பாலாவை நம்பி கண்டிப்பா ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்க. அதுதான் நடக்க போகுது, நம்ம நாட்டுக்கும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கன்னா kpy பாலாக்கான ஒரு படம் ரீசெண்டா வந்துச்சு, நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. பட் அந்த படம் நிறைய தியேட்டர்ல வரல, நிறைய ஊர்ல நிறைய தியேட்டர்ல வரல அப்படிங்கறது நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு அவர் வந்து ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி ஒன்று பேசியிருப்பார். நிறைய தியேட்டர்ல போடல, எதுக்குன்னு தெரியல, ஏதோ ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க. அதுக்கு உங்கள பல பேர் பயங்கரமா சப்போர்ட் பண்ணி உங்க லோக்கல்ல இருக்க தியேட்டரையே திட்டி நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தீங்க. டேக் பண்ணி போடுறதாகட்டும், யூடியூப்ல வீடியோ போடுறதாகட்டும், இன்ஸ்டால அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, இப்படியா பண்றாங்க, வளர்ந்து வர்ற ஆட்களை விட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் இறங்கி பண்ணீங்க. அப்ப யோசிச்சுக்கோங்க, kpy பாலாக்கான படம் ஒரு இடத்துல ஓடல அப்படின்னு உடனே நீங்கெல்லாம் இறங்கி சம்பவம் செய்றீங்கன்னா, kpy bala நாளைக்கு ஒரு விஷயத்துக்கு வந்து இப்படி ஒரு தப்பு நடக்குது, அது தப்பு, நம்மெல்லாம் தட்டி கேட்கணும்னா கண்டிப்பா நீங்களாம் கிளம்பி போயிருவீங்க, கண்டிப்பா நீங்களாம் கிளம்பி போயிருவீங்க. இதை தான் ஆக்சுவலா மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கு இது என்ன சர்வதேச கைக்கூலி, நேபாளில் நடக்கிற விஷயம் அந்த லெவலுக்கு போக வேண்டியது இல்லையா, kpy bala அப்படி ஒரு ஆளான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் இந்த படம் விஷயம் எனக்கு தோணுது. இப்போ நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க ப்ரோ, நீங்கள் ஒரு தியேட்டர் ஓனர்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு தியேட்டர் ஓனர், அந்த டேட்ல ஒரு டயர் டூல இருக்கு, சிவகார்த்திகேயன் டயர் டூல இருக்காருன்னு நினைக்கிறேன். சினிமா ஃபீல்டில் ஹைல தான் இருக்கார். அவருக்கான ஒரு மூவி அப்படிங்கும்போது டே ஒன் பயங்கரமான கலெக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு கலெக்ஷன் ஆகிற ஒரு ஆக்டர் தான், ஓகேவா. அவருக்கான படம் வருது. kpy bala அப்படிங்கிற ஒரு ஆளுக்கான படமும் வருது. kpy bala பெருசாலாம் ஃபேமஸ் கிடையாது, ஒரு நிறைய ஷோ பண்ணியிருக்காரு, பயங்கரமா காமெடி பண்ணுவார், மக்களை சிரிக்க வச்சுட்டு இருக்காரு, ரீசன்ட் டைம்ஸா மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு, அந்த படத்தை மக்கள் எல்லாருமே பயங்கரமா பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கொஞ்சம் பேர் போய் பார்ப்பாங்க, கொஞ்சம் பேர் ஓகே அப்புறமா பார்த்துக்கலாம், kpy bala தானே எப்படியோ சிம்பிளா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. அப்போ தியேட்டர் ஓனர்லாம் என்ன செய்வாங்க, எடுத்தடுப்புல ஆ வாங்க kpy bala படமா கொடுங்க அப்படிலாம் வாங்க மாட்டாங்க. அங்க இன்னொருத்தர் இருக்கார், ஒரு பெரிய ஆக்டர், அவருக்கான படத்துக்கு தான் ப்ரையாரிட்டிஸ் பண்ணுவாங்க. அப்போ மதராசி படத்தை தான் நிறைய பேர் எடுத்தாங்க. அப்போ அந்த டைம்ல நீங்கெல்லாம் என்ன பண்ணீங்க, அது என்ன சிவகார்த்திகேயன் படத்தை மட்டும் எடுக்கிறீங்க, பாலா படத்தை ஏன் எடுக்கலன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிங்கல்ல. நீங்க ஒருவேளை தியேட்டர் ஓனரா இருந்தீங்கன்னா நீங்க உண்மையாவே சொல்லுங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து பாலாக்கான படத்தை தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருப்பீங்களா? வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை உங்ககிட்ட ஒரு தியேட்டர் இருக்குது, நாலஞ்சு ஸ்கிரீன் இருக்குன்னா ஒரு ஸ்கிரீன்ல பாலாக்கான படத்தை கொடுத்துருப்பீங்க, மற்ற மூணு ஸ்கிரீன்ல கண்டிப்பா எஸ்கேக்கான படம் தான் ஓடி இருக்கும். ஏன்னா அதுதான் அதிக கலெக்ஷன் கொடுக்கும். ஓகேவா? அதை முதல் புரிஞ்சுக்கணும். பட் நம்ம அதை புரிஞ்சிக்காம டப்பு டப்பு டப்புன்னு கொந்தளிச்சோம் அந்த டைம்ல. ஸோ இதை தான் கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. நேபாள் மாதிரி தான் இங்கேயும் நடக்க போகுது. kpy bala அந்த மாதிரி தான் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. புரிஞ்சுக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு அவரை பிளைண்டா நம்பி டப்பு நம்ம குதிக்க கூடாது. நாளைக்கே வந்து ஒரு விஷயம் வந்து நிற்பான், அந்த இடத்துல நீங்க போய் குதிச்சிடாதீங்க. இப்போ அரசியலுக்கு வரலன்னு சொல்றவன் நாளைக்கு வருவான், நீங்க வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கொஸ்டின் வைக்கிறாங்க. பட் அந்த ஃபோன் கால் ஒன்று சொன்னல ஒரு யூடியூப் சேனல்ல, அதுல பார்க்கும்போது kpy bala சொல்றது என்னன்னா, நான் அரசியலுக்குலாம் வரமாட்டேன், எனக்குலாம் அது இன்ட்ரெஸ்டே கிடையாது, நான் நான் சம்பாதிச்சதை மக்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேனே தவிர மற்றபடி நான் எதுவுமே நினைக்கல அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு. ஏன்னா டாக்குமெண்ட் கொடுங்க, நான் சைன் போட்டு கொடுக்குறேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு மாதிரி பேசுறாரு. பட் அவருக்கான அந்த ஃபோன் காலில் அவர் கரெக்டாக கிளாரிட்டியாக பேசாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன், நீங்களே யோசிங்க. ஒருத்தன் டெய்லி ஈவெண்ட்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, அப்பப்போ ஈவெண்ட் இருக்கும், அப்பப்போ ப்ரொமோஷன் பண்ணுவான். மாதம் ஒரு பத்து லட்சம் சம்பாதிக்காருன்னு கூட வச்சுக்கலாமே. மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்காரு, ஆட்டோ அது இதுன்னு வாங்கி கொடுக்காரு, அதுக்கே அந்த காசுலாம் போயிடும். இல்லை அதையும் தாண்டி ஒரு சில பேருக்கு வந்து சும்மா அயன் பாக்ஸ் கடைக்கு போயிட்டு இந்த சட்டை அயன் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ள பணத்தை வச்சு கொடுக்காரு. சும்மா பார்க்குற ஆளுக்குலாம் என்ன காசு உதவி அப்படிங்கிறது பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, லட்சக்கணக்கில் தான் பண்றாரு. ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் பத்தாயிரம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பண்றாரு. இதெல்லாம் அவர் காசாக இருந்தால் ஓகே, ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஈவென்ட் அட்டன் பண்ணுவார், அந்த அளவுக்கு சேலரி கொடுப்பாங்க, ஓகே. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் மேட்ரு அப்படிங்கும்போது யோசிக்கணும்ல. கண்டிப்பா நம்மள நிறைய பேர் யோசிக்க மாட்டோம். ஏன்னா அவர் ஒரு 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 விஷயத்த செட் பண்ணிட்டாரு, இல்லாதப்பட்டவங்களுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்றாரு பாலா, கஷ்டப்படுற எல்லாருக்குமே பாலா வந்து நிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஒரு பிம்பத்தை செட் பண்ணிட்டாரு. அதனால நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா, அடுத்த ஒரு ஹாஸ்பிட்டல் கெட்ட போறாரு அப்படின்னு சூப்பர்னு சொல்லி சொல்றமே தவிர அந்த சோர்ஸ் என்ன, எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு, என்ன விஷயத்தை வச்சு நீங்க கெட்டுறீங்க, எப்படி மாசம் மாசம் அதை மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படிங்கிற கொஸ்டின் நமக்குள்ள வரல. ஏன்னா இதுக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ப்ரோ உதவி பண்றாளா விடுங்களேன் ப்ரோ, ஏன் ப்ரோ நோண்டுறீங்கன்னு சொல்லிட்டு. நீ நோண்டணும், நீ இப்படியே உதவி பண்றாங்க உதவி பண்றாங்க உதவி பண்றாங்கன்னு ஒருத்தருக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே போயிட்டேன்னா அவர் வளர்ந்து வளர்ந்து நாளைக்கு ஒரு இடத்துல வந்து நின்று ஒன்னை வச்சே இந்த நாட்டை மாத்துவார் அப்படிங்கிறதா உண்மை. ஒன்னை வச்சே ஒரு கேம் ஆடுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. அவர் கேம் ஆடினா பரவாயில்ல, அவர் உண்மையாவே ஒருத்தர் கைக்கூலியா இருந்தா அந்த ஆட்கள் இந்த கேமை மாத்த ட்ரை பண்ணா கேம் மீன்ஸ் நாட்டோட ஆட்சியை சொல்கிறேன். நாட்டில் நடக்கிற சில சில விஷயங்களை, சின்னதாக ஒரு விஷயம் நடக்கலாம், அந்த விஷயத்த பெருசாக்கினா அதில் நம்ம லாபம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேலே இருக்க யாரோ ஒருத்தவங்க யோசிச்சாங்கன்னா, ஸோ இந்த விஷயத்தை தான் நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறதான் உண்மை. நல்லா கவனிச்சின்னா ரொம்ப கஷ்டப்படுற ஆளுக்கு போய் பயங்கரமாக உதவி பண்ணுறாரு. ஏன் அதை ஷூட் பண்ணுறாரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஒரு கொஸ்டின் எல்லாருக்கும் வருமா வராதா? ஏன் அதை பாலா அவர்கள் ஷூட் பண்ணுறாங்க, என்ன காரணம்? நல்லா பாருங்களேன். ஒரு பைக்கை கொடுக்க போறாரு, இல்லை ஒரு ஆட்டோ கொடுக்க போறாரு, வேற லெவலில் ஷூட் பண்றாரு. அதுக்கு காரணம் கேட்டால் நான் ரீல்ஸாக மட்டும் தான் போடுவேன், அதை பார்த்து இன்னொரு நாலு பேர் பண்ணுவாங்க, இல்லை நான் வந்து உதவி பண்றேன் நாலு பேருக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி பண்றேன்னு சொல்றேன். அது ஒரு பப்ளிசிட்டி தான். அந்த ஒரு விஷயத்த பண்ணா மட்டும்தான் மக்கள் கிட்ட அவர் ரீச் ஆக முடியும். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. மக்கள் கிட்ட எப்படி எப்படி போய் அவர் சேர முடியும்? அப்படிதான் போய் சேர முடியும். அப்படி மட்டும்தான் போய் சேர முடியும். அதை பண்ணாம வெறுமனைக்கு அவர் பண்றதெல்லாம் ஆட்டோ இங்கே கொடுத்தேன், பைக் அங்கே கொடுத்தேன்னா kpy bala மேலே நீங்க மதிப்பு வைப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. வேணா ஆட்டோ ஒருத்தருக்கு போய் கிடச்சிருக்குன்னா சுத்தி இல்லை ஒரு நாலு பேர் வந்து kpy bala கொடுத்தாருப்பா ஆ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ண போய் தான் அவர் மேலே மதிப்பு வருது. ஸோ நீங்கள் கடைசியாக கவனிக்க போனீங்கன்னா கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். நேபாளில் நடக்கிற மாதிரி இங்கேயும் நடக்க வாய்ப்பு இருக்கான்னா யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஹர்ஷா சாய் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக அவருக்கான வீடியோ பீக்காச்சு. நம்மெல்லாம் கூட நிறைய பேர் பார்த்துருப்போம். ஃப்ரீ பெட்ரோல், போகிற இடத்துலலாம் ஒரு லட்சம் பணம், சின்ன சின்னதாக வீடு கட்டி கொடுத்தாரு, பயங்கரமாக பீக்கில் போச்சு. நம்ம கூட எல்லாருமே பார்த்தோம். பட் ரீசெண்டாக என்னாச்சுன்னா டப்பு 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 டப்புன்னு நிறைய நிறைய பிரச்சனைகளை போட்டு அவங்க அவர் ஒரு மாதிரி ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ பெருசாக ஹர்ஷா சாய் நம்மளால் பார்க்க முடியாது. அவர் மேலே ஒரு பல கேஸை போட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. பேக் செக் பண்ணி பார்க்கும்போது அவருமே அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா ஹர்ஷா சாய் வந்து அவர் சொல்லும் போது அவர் ஒன்றும் கோடீஸ்வரர்லாம் கிடையாது, அவருமே கீழேருந்து வந்திருக்காரு. ஒரு யூடியூபர் தான் அவர். அவர் ஆக்சுவலாக ஒரு யூடியூபர். இங்கே வந்த பணத்தை தான் நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், யூடியூப்ல வர்ற வருமானத்தை தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி தான் காமிச்சார். பட் அவ்வளோ லட்சங்கள் செலவு பண்ற அளவுக்கு யூடியூப்ல பயங்கரமா வருமானு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவர் வீடியோஸே கம்மியாக தான் போடுவார். ஸோ இங்கே நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு அவர் ஒரு தலைவர் கிடையாது. பயங்கரமாக மக்களுக்கு உதவி கிடைக்குன்னா வாங்கிக்கணும் வாங்கிக்கணும். இப்போ இடையில வந்து ஒரு ஒரு பாட்டிக்கான ஒரு வீடியோ ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த கட்சி பணம் கொடுத்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கலான்னு கேட்கும்போது பணத்தை வாங்கிட்டு நான் டிவி கேட்க தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான். உனக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணுறாங்களா வாங்கிக்கோ. டக்குன்னு அவங்க வந்து ஒரு விஷயத்தை கிளப்பி விட ட்ரை பண்ணுறாங்கன்னா அதை பிளைண்டாக நம்பிடாத, கொஞ்சம் யோசிச்சு முடிவு போயிடு அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது. நீங்கள் kpy bala வை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணதெல்லாம் ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.